ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 7. கும்பகர்ணன் முடிவு. தூங்கி எழுந்த கும்பகர்ணன் சீதா அபகரணம் பற்றி கேள்வியுற்று ராவணனிடம் கூறுகிறான். அரக்கர் தலைவனே, நீ செய்தது சரியல்ல. இப்பொழுது வந்து என்னை ஏன் எழுப்பினாய்? அப்பனே, நீ தற்பெருமையை விட்டுவிட்டு ராமனை வழிபடுவாயானால் மேன்மை உண்டு. ராவணா, எவருக்கு ஹனுமார் போல ஒரு தொண்டனோ அந்த ரகுநாதன் வெறும் மனிதன் என்று நினைத்தாயா? ஐயோ அண்ணா, நீ தவறு செய்து விட்டாயே. நீ முன்பே வந்து இந்த செய்தி சொல்லவில்லையே. சுவாமி, நீ அந்த சிறந்த தெய்வத்துடன் விரோதம் கொண்டு விட்டாயே. அவருக்கு சிவன் பிரம்மா முதலானோர் பணியாளர்களாயிற்றே. நாரதர் எனக்கு ஞான உபதேசம் என்ன செய்தாரோ அதை உனக்கு நான் சொல்லியிருக்க வேண்டும். இப்பொழுது தருணம் நழுவுகிறது. அண்ணா, கடைசி நேரம் இது. என்னை உடலோடு உடல் ஒட்டித் தழுவிக்கொள். நான் சென்று என் கண்கள் பெற்ற பயனை அடைவேன். மூன்று வித தாபங்களையும் தீர்க்கின்ற சியாமல மேனியான் கமலக்கண்ணன் ராமனிடம் சென்று தரிசிக்கிறேன். ராமனுடைய ஸ்வரூபம் குணங்களை நினைத்து கும்பகர்ணன் ஒரு கண நேரம் பக்தியில் மூழ்கிவிட்டான். பிறகு ராவணனிடம் கோடிக்கணக்கான குடங்கள் கல்லும் பல எருமைகளையும் கேட்டான். எருமைகளை தின்று கல்லை குடித்துவிட்டு அவன் இடி முழக்கம் போல கர்ஜித்தான். போர் வெறி பிடித்து கும்பகர்ணன் கோட்டையை விட்டு கிளம்பினான். படையின் துணை கொள்ளவில்லை. எதிரே பார்த்தான். விபீஷணன் எதிரே வருகிறார். கும்பகர்ணன் திருவடிகளில் விழுந்து தன் பெயர் கூறுகிறார். தம்பியை தூக்கி அவனை மார்போடு அணைத்து கொண்டான் கும்பகர்ணன். விபீஷணன் ராமனுடைய பக்தன் என்பது அவன் மனதுக்கு மிகவும் உகப்பாக இருந்தது. விபீஷணன் கூறினான், அப்பா, நான் ஹிதமான பல ஆலோசனைகளும் கருத்துகளும் கூறின பிறகும் ராவணன் என்னை தடி கொண்டு அடித்தான், காலால் உதைத்தான். அந்த வருத்தத்தினால் நான் ரகுபதியை தேடி வந்தேன். நான் கதியற்றவன் என்று அறிந்து பிரபுவின் உள்ளம் என்னிடம் கனிந்தது. கும்பகர்ணன் கூறினான், புத்திரனே கேள். ராவணன் காலனுக்கு ஆட்பட்டு விட்டான். அவன் நல்ல அறிவுரையை மதிப்பானா? விபீஷணா, நீ புண்ணியாத்மா, கொடுத்து வைத்தவன், அரக்கர் குலத்தின் அணியாகிவிட்டாய். தம்பி, உன் குலத்தை விளங்க வைத்து விட்டாய். நீ பொலிவுக்கும் சுகத்திற்கும் கடலான ராமனை சார்ந்து விட்டாயே.
சொல் செயல் மனது கொண்டு கபடமின்றி போர்வீரன் ராமனை வழிபடு. தம்பி விபீஷணா, நான் மரணத்திற்கு ஆட்பட்டு விட்டேன். தான் பிறர் எனக்கு இப்பொழுது தெரியாது. அதனால் நீ போய்விடு. அண்ணனின் சொற்கேட்டு விபீஷணன் திரும்பினார். மூவுலகுக்கும் அணியான ராமன் இருக்குமிடம் சென்று கூறினார். நாதா, பர்வதத்திற்கு நிகரான உடல் பெற்ற போர் திறம் பெற்ற கும்பகர்ணன் வருகிறார். பலம் மிக்க வானரர்கள் இதை காதுகளால் கேட்டவுடன் கிலுகிலுவென்று கூச்சலிட்டனர். பற்களை நரநரவென்று கடித்தனர். மரங்களையும் மலைகளையும் பிடுங்கி கும்பகர்ணன் மீது வீசினர். கரடிகள் வானரர்கள் ஒவ்வொரு முறையும் கோடி கோடி மலைச் சிகரங்களைக் கொண்டு அவனை தாக்கினர். ஆனால் இதனால் அவன் மனம் தளரவில்லை, உடலும் அசையவில்லை. எப்படி எருக்கம்பழங்களால் அடித்தாலும் யானை மீது ஒரு தாக்கமும் ஏற்படாதோ அப்படியிருந்தான். அப்பொழுது ஹனுமார் தன் முட்டியால் ஒரு குத்து விட்டார். கும்பகர்ணன் திக்குமுக்காடி வீழ்ந்து தலையில் அடித்து கொண்டான். பிறகு அவன் எழுந்து ஹனுமாரை தாக்கினான். அவர் தலை சுற்றி தரையில் சாய்ந்தார். பிறகு அவன் நளன் நீலர்களை அடித்துச் சாய்த்தான். மற்ற போர் வீரர்களையும் ஆங்காங்கு அடித்து அடித்து போட்டான். ஒருவரும் எதிரே வரவில்லை. வானரப்படை மிகவும் பயந்து ஓடியது. சுக்ரீவனையும் சேர்த்து அங்கதன் முதலானவர்களையும் மூர்ச்சை அடையச் செய்துவிட்டு பிறகு வலிமையின் எல்லை வானரர் கோன் சுக்ரீவனை கையில் அடக்கிக் கொண்டு கிளம்பினான். சிவபெருமான் கூறுகிறார், உமையே, எப்படி கருடன் பாம்புகளின் கூட்டத்தில் புகுந்து விளையாடுவாரோ அதுபோல ராமன் லீலை புரிகிறார். எவர் புருவ நெருப்பினாலேயே காலனையும் விழுங்கி விடுவாரோ அவருக்கு இந்த போர் பெருமை சேர்க்குமா என்ன? பகவான் உலகை தூயதாக்கும் புகழை பரப்புவார். அதை பாடி பாடி மனிதன் சம்சாரக் கடலை தாண்டுவான். மூர்ச்சை தெளிந்து ஹனுமார் கண் விழித்தார். அவர் சுக்ரீவனை தேடினார். சுக்ரீவனுக்கும் மூர்ச்சை தெளிந்தது. கையில் அகப்பட்ட அவர் வழுக்கி விழுந்தார். கும்பகர்ணன் அவன் செத்துவிட்டதாக நினைத்தான். அவர் உடனே பாய்ந்து கும்பகர்ணனுடைய மூக்கு காதுகளை பற்களால் கடித்துவிட்டு கர்ஜனை புரிந்து ஆகாயத்தில் கிளம்பினார். அப்பொழுதுதான் அவன் அறிந்தான். அவன் சுக்ரீவனின் காலை பிடித்து பூமி மீது மோதினான். பலசாலியான சுக்ரீவன் மிகவும் லேசாக எழுந்து அவனை தாக்கிவிட்டு பிரபுவின் அருகே வந்தடைந்தார்.
வந்து கூறினார், கருணையின் உறைவிடத்திற்கு வந்தனம் வந்தனம். மூக்கு காதுகளை இழந்து விட்டோமே என்று நினைத்து கும்பகர்ணனுக்கு மிகவும் களைப்பு ஏற்பட்டது. மீண்டும் ரோஷம் கொண்டு திரும்பினான். ஏற்கனவே அவன் பயங்கரமானவன். மூக்கு காதுகளும் போய்விட்டன. அவனை பார்த்ததுமே வானரப் படையில் கிலி உண்டாயிற்று. ரகுவம்ச ரத்தினத்திற்கு ஜே என்று வானரர்கள் கோஷமிட்டு who who என்று கூச்சலிட்டு ஓடி வந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அவன் மீது மலைகளையும் மரங்களையும் குலை குலையாக வீசி எறிந்தனர். போரில் உற்சாகமுற்ற கும்பகர்ணன் விரோதம் கொண்டு வெறி பிடித்த கால தேவனே வருகிறார் போல அந்த வானரர்கள் எதிரில் சென்றான். அவன் கோடி கோடி வானரர்களை ஒரே பிடியில் பிடித்து தின்ன ஆரம்பித்தான். வானரர்கள் மலை குகையில் சிட்டுக்குருவிகள் போல நுழைந்தனர். கோடி வானரர்களை பிடித்து அவன் தன் உடம்பில் தேய்த்தான். கோடி வானரர்களை கைகளால் பிசைந்து தரையில் புழுதியில் போட்டான். வயிற்றுக்குள் சென்ற கரடிகள் வானரங்கள் உதைத்து உதைத்து அவனுடைய வாய் மூக்கு காதுகள் வழியாக வெளியே வந்து குதித்து ஓடினர். போர் வெறி பிடித்த அரக்கன் பிரம்மதேவனே படைப்புகள் அனைத்தையும் அவனுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டது போல கர்வமடைந்தான். அவற்றை கடித்து உண்ண ஆரம்பித்தான். வீரர்கள் ஓடினர். மறித்தாலும் திரும்புவதில்லை. கண்களில் படுவதில்லை. கூப்பிட்டாலும் கேட்பதில்லை. கும்பகர்ணன் வானரப் படையை சிதற அடித்துவிட்டான். இது கேட்டு அரக்கர் படையும் ஓடி வந்தது. பிரபு ஸ்ரீராமன் பார்த்தார். நம் படை சீர்குலைகிறதே, எதிர்ப்படை பலவிதம் வருகிறதே. கமலக்கண்ணன் ஸ்ரீராமன் கூறினார், சுக்ரீவா, விபீஷணா, லக்ஷ்மணா, கேளுங்கள். படையை சமாளித்து நிறுத்துங்கள். நான் இந்த துஷ்டனின் வலிமையையும் இந்த படையையும் ஒரு கை பார்த்து விடுகிறேன். சார்ங்கம் என்ற வில்லை தூக்கி இடுப்பில் அம்புரா தூணியை கட்டிக்கொண்டு ரகுநாதன் எதிரி படையை தாக்குவதற்காக முன்னோக்கிச் சென்றார். முதலில் வில்லை நாணேற்றி சுண்டி டங்காரம் ஒலி கொடுத்தார். அந்த பயங்கர சத்தம் கேட்டவுடனே எதிரி படை கலகலத்து விட்டது. பிறகு சத்தியத்தில் உறுதி பூண்ட ராமன் 1,00,000 அம்புகளை ஏவினார். இறக்கை கொண்ட கருநாகங்கள் போல அவை சீறிச் சென்றன.
எங்கெல்லாம் அம்புகள் பாய்ந்தனவோ ஆங்காங்கே பயங்கர அரக்க பிசாசுகள் வீரர்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டனர். அவர்களுடைய கால்கள், மார்பு, தலை, கைகள் வெட்டப்பட்டு விழுந்தன. பல வீரர்கள் 100 துண்டுகள் ஆயினர். காயம்பட்டு தலை சுற்றி தரையில் விழுந்தனர். சில சிறந்த அரக்கர்கள் சமாளித்து பிறகு எழுந்து போரிட்டனர். அம்பு பட்டவுடன் மேகம் போல் கர்ஜிக்கின்றனர். பலர் கொடிய அம்பு பாய்வது கண்டு ஓடி ஒளிந்து கொண்டனர். தலையின்றி பல முண்டங்கள் ஓடின. பிடி பிடி, கொல்லு கொல்லு என்று கூச்சலிட்டனர். பிரபுவின் பாணங்கள் கண நேரத்தில் பயங்கரமான அரக்கர்களை கொன்று போட்டன. பிறகு அந்த அம்புகள் அனைத்தும் திரும்பி வந்து ஸ்ரீராமனுடைய அம்புரா தூணியில் புகுந்தன. கும்பகர்ணன் மனதில் ஆராய்ந்து பார்த்தான். ராமன் ஒரு கண நேரத்தில் அரக்கர் படையை கொன்றுவிட்டார். அப்பொழுது அந்த மிகுந்த பலசாலி மிகவும் வெறி கொண்டு ஆழ்ந்த சிங்கநாதம் செய்தான். அவன் கோபமுற்று மலையை பெயர்க்கிறான். எங்கெல்லாம் சிறந்த வானர வீரர்கள் உள்ளனரோ அங்கு வீசுகிறான். பெரிய பெரிய மலைகள் வருவதை பார்த்து ஸ்ரீராமன் அவைகளை அம்புகளால் உடைத்து பொடியாக்கினார். பிறகு ஸ்ரீராமன் கோபமுற்று வில்லை இழுத்து மிகவும் பயங்கரமான அம்புகளை கும்பகர்ணன் மீது வீசினார். அவை கும்பகர்ணன் உடலில் புகுந்து வெளிவருகின்றன. மின்னல் மேகங்களில் புகுந்து வருவது போல. அவனுடைய கருப்பு உடலிலிருந்து மைமலையிலிருந்து சிந்தூரக் குழம்பு போல இரத்தம் பீறிட்டு எழுகிறது. அவன் திண்டாடுவது பார்த்து கரடி வானரர்கள் ஓடி வந்தனர். அவர்கள் நெருங்கி வந்தவுடன் அவன் சிரிக்கிறான். மேலும் பெரிய கூச்சலிட்டு கர்ஜித்தான். கோடி கோடி வானரர்களை பிடித்து யானை போல தரையில் தேய்த்து ராவணன் மீது சபதமிட்டான். இது கண்டு கரடி வானரர் கூட்டம் செந்நாய்களைக் கண்டு ஆடுகள் கூட்டம் போல மிரண்டு ஓடியது. சிவபெருமான் கூறுகிறார், பவானி, வானரர் கரடிகள் திகைத்துப் போய் தீன குரலில் கதறிக்கொண்டே ராமனை நோக்கி தஞ்சம் புகுந்தனர். அவர்கள் கூறினார்கள், இந்த அரக்கன் கொடிய பஞ்சம் போலும் வானரர் குலம் இந்த நாட்டின் மீது பரவுகிறான். கருணை என்ற நீரை சுமந்து வரும் மேகமே ஸ்ரீராமா, கரனை மாய்த்தவனே, சரணடைந்தவர் துயர் தீர்ப்பவரே, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்டனர். பகவான் அவர்களுடைய தீன குரல் கேட்டு வில்லையும் அம்பையும் சுதாரித்து எடுத்துக்கொண்டார். மீண்டும் கிளம்பினார். ராமன் தன் படையை பின்னே தள்ளி தனியாக வீறு கொண்டு முன்னேறினார். ஸ்ரீராமர் வில்லை இழுத்து அம்பு தொடுத்தார். பாணங்கள் விடுபட்டு அவன் உடலில் பாய்ந்தன. அம்புகள் பட்டவுடன் கும்பகர்ணன் கொதித்து எழுந்தான். ராமனை நோக்கி ஓடி வந்தான். மலைகள் குலுங்கின. பூமி ஆடிற்று. அவன் ஒரு மலையை புரட்டினான். ரகுகுல திலகன் அவன் தோளை வெட்டிவிட்டார். அவன் இடது கையில் மலையை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஓடி வந்தான். பிரபு அந்த கையையும் வெட்டி பூமியில் வீழ்த்தினார். கைகள் வெட்டப்பட்டவுடன் மந்திர மலை இறக்கைகள் இழந்தது போல அந்த துஷ்டன் கும்பகர்ணன் விளங்கினான். அவன் கொடிய கண்களால் பிரபுவை பார்த்தான். மூவுலகையும் விழுங்கிவிட விரும்புகிறான் போலும். அவன் பெரிய குரலில் கூச்சலிட்டு வாயை பிளந்து கொண்டு ராமனை நோக்கி ஓடி வந்தான். ஆகாயத்தில் சித்தர்கள் தேவர்கள் பயந்து ஹரஹர என்று கூவினர். கருணாநிதியான பகவான் தேவர்கள் பயந்துவிட்டதை கவனித்தார். அவர் வில்லை காதுவரை இழுத்து கும்பகர்ணனுடைய வாய் நிறைய அம்புகளை நிரப்பினார். அப்பொழுது அந்த பலசாலி தரையில் விழவில்லை. வாய் நிறைய அம்புகளுடன் அவன் ஸ்ரீராமனை எதிர்த்து ஓடி வந்தான். காலமே அம்புரா தூணியாக உயிர் பெற்று வந்தாற்போல அப்பொழுது ஸ்ரீராமர் கோபத்துடன் ஒரு கூரிய அம்பை எடுத்தார். அவனுடைய தலையை வெட்டி வீழ்த்தினார். அந்த தலை ராவணனின் முன்னே போய் விழுந்தது. மணியை இழந்த நாகம் போல ராவணன் திடுக்கிட்டு துடித்தான். கும்பகர்ணனுடைய பருத்த முண்டம் ஓடியது. பூமியே அழுந்தியது. அப்பொழுது ஸ்ரீராமன் அதை வெட்டி இரு துண்டங்களாக்கினார். வானரர்களையும் கரடிகளையும் அரக்கர்களையும் தனக்கு கீழே துவைத்து கொண்டு இரண்டு துண்டங்களும் ஆகாயத்திலிருந்து இரு பர்வதங்கள் விழுந்தாற்போல விழுந்து உருண்டன. அவனுடைய தேஜஸ் ராமனுடைய முகத்தில் புகுந்தது. இது கண்டு தேவர்கள் முனிவர்கள் ஆச்சரியம் அடைந்தனர். தேவர்கள் துந்துபி முழங்கினர், மகிழ்ந்து துதித்தனர், நிரம்ப பூமாரி பொழிந்தனர். வணங்கிவிட்டு தேவர்கள் தத்தம் இடம் சென்றார்கள். அதே சமயம் தேவரிஷி நாரதர் அங்கு வந்தார். ஆகாயத்தில் மேலே இருந்து கொண்டு அவர் ஸ்ரீ ஹரியின் இனிய வீர ரசம் மிகுந்த பஜனைகள் பாடுகிறார்.
அவை ஸ்ரீராமனின் மனதிற்கு உகப்பாக இருந்தன. முனிவர், இனி அந்த துஷ்டன் ராவணனையும் முடிவு கட்டுங்கள் பிரபோ என்று கூறிவிட்டு சென்று விட்டார். ராமன் போர்க்களத்தில் மிகவும் பொலிவுடன் விளங்கினார். ஒப்பற்ற வலிமை படைத்த கோசலபதி ஸ்ரீராமன் போர்க்களத்தில் மிகவும் பொலிவோடு விளங்குகிறார். முகத்தில் வியர்வை துளிகள், கமலம் போன்ற கண்கள் சற்று சிவந்திருந்தன. உடலெங்கும் இரத்தத் துளிகள். இரு கைகளிலும் வில்லையும் அம்பையும் சுழற்றிக் கொண்டிருக்கிறார். நாற்புறங்களிலும் கரடிகளும் வானரர்களும் ராமனின் திவ்ய தேஜ ரூபத்தைக் கண்டு மகிழ்ந்து நிற்கிறார்கள். துளசிதாசர் கூறுகிறார், பிரபுவின் இந்த கம்பீர அழகை ஆதிசேஷன் கூட வர்ணிக்க இயலாது. அவருக்கு நிறைய முகங்கள் இருந்தும் கூட ராமனின் பிரபாவத்தை அவரால் கூறி முடிக்க இயலாது. சிவபெருமான் கூறுகிறார், மலைப்பெண்ணே, கும்பகர்ணன் ஒரு நீச்ச அரக்கன், பாபங்களின் உறைவிடம்தான். அவனுக்கு ஸ்ரீராமன் தனது பரமபதம் அளித்தார். ஆகவே ராமனை எவர் வழிபடவில்லையோ அவர்கள் சிறுமதி படைத்தவர்கள், துரதிர்ஷ்டசாலிகள் என்றே கூற வேண்டும்.